நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது அருள்மிகு ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரர் சிவஸ்தலம். இந்த திருத்தலமானது சென்னை வேளச்சேரி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில் வேதங்களை வைத்து பூஜை செய்த இடம் என்று கருதப்படுகிறது. இந்த ஸ்தலமானது ஆயுள் விருத்தி ஸ்தலம், அதாவது ஆயுளை நீட்டிக்கக்கூடிய திருத்தலம். மேலும் இந்த திருத்தலத்தில் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் பல தகவல்களை கோவில் குருக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள்.
பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உமையொரு பாகன் எல்லாம் வல்ல.